ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த டேயில் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே கிளைமேட் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து போக போக பார்த்தீங்கன்னா வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்த ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில ஊரெலாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. பட் எங்கள் ஊர் சைடு மழையே பெய்யலை. ஃபுல்லாக பாருங்கள் இப்படி தான் இருக்குது. நல்லா பளிச்சுன்னு மேகமே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக தெரியுதுன்னு. அந்த அளவுக்கு சரியான வெயில் அடிக்கி. சரின்ட்டு காலையில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வந்தேங்க. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கு காம்போவை பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டு போயிருந்தேன் நான். ஸோ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ மதியத்துக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். பட் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துச்சு. சாதம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. மீன் குழம்பு எனக்கு பிடிக்காதுங்க. பட் எங்கள் மம்மிக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்புனா உயிர், அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க சாப்பிட்டு போயிடுவோம். ஆனால் பொரிச்சது பார்த்திங்கன்னா சொல்லவே வேணாம், அடிச்சு நொறுக்கிடலாம், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கடுத்து காலையில் மட்டன் குழம்பு வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அது பார்த்திங்கன்னா எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. சரி இதே வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளானை போட்டு நானும் பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ சிக்கன் 65லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆல்ரெடி எனக்காக தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க போல், எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ பக்கத்துலேயே ஃபிஷ் ஃப்ரை வேறு வச்சுருந்தாங்க. அதுவும் இந்த மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து கடல் மீன், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அதை விட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எனக்கு தெரியாது, பட் ரொம்ப பிடிக்கும். இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, சாப்பிட்றது தான் வேலை. ஸோ தட்டில் சோத்தை போட்டுட்டு மட்டன் குழம்புலாம் ஊற்றிட்டு பக்கத்துலேயே சில்லி சிக்கனை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் நினைக்கலாம் மீனை வச்சு சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தனியாக ஃபிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். இந்த சாதத்து கூடயே வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ அதை முள்ளெல்லாம் பெறக்கிட்டு பொறுமையாக உட்காந்து சாப்பிடுவேன். எனக்கு அப்போ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். சரி அப்படின்ட்டு போகிற வழியில் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னா வீட்டில் முறுக்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அதை தான் எடுத்து பொறுமையாக நின்று சாப்பிட்டுட்டே போயிருந்தேன் நான். ஏன்னா நல்லா இருந்துச்சுங்க, முறுக்கை உட்காந்து சாப்பிட்டுட்டே அப்படியே போயிட்டேன் நான். ஸோ எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. இது வந்து மறுநாளோட கிளிப்ஸ்னே சொல்லலாம். ஸோ மறுநாள் பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது டே பை டே விளாக் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸ் சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கான வாய்ப்பே இன்றைக்கி தான் கிடச்சிச்சு. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் அந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டேவோ. நம்புவீங்களான்னு தெரில, பட் சீரியஸாக அதாங்க உண்மை. ரொம்ப நாள் கழித்து அதை பண்ணும்போதும் ஒரு ஃபீலாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. குடுகுடுன்னு போய் 2 இப்பி பாக்கெட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன நடந்தாலும் பரவாயில்லடா, நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதுக்கடுத்து எக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப நாள் கழித்து சாப்பிட போகிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிப்போம் அப்படின்ட்டு மேகியை பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அப்படியே சுட சுட இருந்துச்சு. அந்த இதில் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு விட்டாச்சு. ஸோ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலே கிளறுவீங்க.
சாரி, அந்த தண்ணியை ஊற்றி கிளறுவீங்க. பட் எனக்கு பார்த்திங்கன்னா அதை வேக வச்சு அதை தனியாக எடுத்துகிட்டு அது கூட மசாலா போட்டு சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நான் செஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவேன். பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒய்யாமல் சாப்பிடுவேன். அதுக்கடுத்து இது ரீசெண்டாக வாங்கியிருந்தேங்க, பட் யூஸ் பண்ணவே இல்லை. இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பே கிடச்சிச்சு. இந்த மேகி வடிகட்டுறது ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருந்துச்சு. சரி வாங்கி அதை ஒரு நாளாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி ஒரு வழியாக யூஸ் பண்ணியாச்சு. மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா வாங்கினதுக்கு ஒரு நாளாவது யூஸ் பண்ணணும்ல, அதனால் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் அதே கடாயை வச்சுட்டு அப்படியே எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். அதையும் பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக அப்படியே நல்லா கோல்டன் கலரில் வர்ற அளவு வதக்கிக்கிட்டே இருந்தேன். ஸோ வதக்க வதக்க பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி நம்மளே பண்ணும் போது ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட நான் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இல்லைன்னா எதையாவது ஒன்று பண்ணிவிட்டு எதையாவது ஒன்று சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். இப்போல்லாம் கடை சாப்பாடு தாங்க அதிகமாக சாப்பிட்றேன். வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன்னா இல்லையோ, எல்லாம் கடையில் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களே வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பட் அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா கடை கடை நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறோமா, அதனால் இதுக்கே டைம் சரியாயிருது. ஸோ ஒரு வழியாக பார்த்திங்கன்னா மேகி போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ என்னால் சுட சுட பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக வச்சுட்டு இருந்தேன். இந்த இதை வடிகட்டினதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டிங்கன்னா அது நல்லா உதிரி உதிரியாக வருங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நமக்கு அப்படியே ஒட்டுன மாதிரி இருக்கும். அதனால் அதை ஒரு பக்கம் வச்சுட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இதுக்கடுத்து நம்ம மேகி கொடுத்துருப்பாங்களா மசாலா, அதை தான் நம்ம போட போகிறோம். ஒரு சில பேர் இந்த மேகி மசாலா மட்டும் போடுவீங்க. பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானவங்க. பிரியாணி பொடி, மட்டன் பொடி, இந்த மேகி மசாலா, இன்னொரு மேகி மசாலா ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அந்த இதெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருவேன். ஸோ அதில் உள்ள அந்த வாடை எல்லாமே போகணும்ல, அது இல்லைன்னா அந்த மசாலா வாடை அடிச்சுட்டே இருக்கும் அப்படின்ட்டு அதில் உள்ள வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருப்பேன். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி சாப்பிடுவீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க பண்ணி சாப்பிடுவேன். வெறும் மேகி மசாலா மட்டும் நான் எப்பயுமே போடவே மாட்டேன். எனக்கு பிரியாணி பொடியும் மட்டன் பொடியும் போட்டால் தான் அந்த மேகி சாப்பிட்ட மாதிரியே ஃபீலாக இருக்கும். ஒரு வழியாக நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கடுத்து நம்ம முட்டையை மட்டும்தான் உடச்சி ஊற்றணும். நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஏன்னா 2 மேகி தானே எடுத்திருக்கோம், அதனால் ஒரே ஒரு முட்டையை மட்டும் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு நல்லா உடச்சும் ஊற்றியாச்சு உள்ளே. நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு கொடுத்தது என்னவோ 1 மணி நேரம் தாங்க. அந்த இதில் என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். இதுக்கே அரை மணி நேரம் போயிடும். இதில் எங்கிட்டு கூடி ரெஸ்ட் எடுக்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதையே பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இன்றைக்காவது சாப்பிடுவேன் அப்படின்ட்டு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு வழியாக முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் லேயர் வந்ததுக்கப்புறம் கிளறுங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். நீங்கள் அப்பயே கிளறிட்டிங்கன்னா அது சீக்கிரமே வேகாது, வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஒரு லேயர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறுனீங்கன்னா அந்த வெங்காயத்தோட பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு பார்க்குறதுக்கு இந்த கலக்கி மாதிரி இருக்குங்க. அதை நல்லா 4 குத்து அங்கிட்டு இங்கிட்டு குத்துனீங்கன்னா அது உதிரி உதிரியாயிரும். அவ்வளோதான், செம்ம சிம்பிளான வேலை. இதுக்கடுத்து நம்ம மேகி மட்டும்தான் போடணும். பட் என்னென்னா அந்த முட்டையோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க மேகியை போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால தான் நான் உங்களை எண்ணெய் ஊற்ற சொன்னேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு கலர் கலர்னிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாயிரும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான மேகி ரெடியாயிருங்க. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, சாப்பிட்றது மட்டும்தான் வேலை அப்படின்ட்டு கடகடன்னு பார்த்தீங்கன்னா பவுலில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்க. ஏன்னா ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த விளம்பரம் இந்த மாதிரிலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் நம்ம சுற்றினா மட்டும்தாங்க இப்படி வருது. சரி அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, சாப்பிட்றது மட்டும்தான் வேலை அப்படின்ட்டு களத்துலையும் இறங்கியாச்சு. சுட சுட பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. நானாக பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இதுலேயே சிக்கன் போட்டு சாப்பிட்டோம்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் போல், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. எனக்கு ஓகேவாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ட்ரை பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இது மறுநாளோட கிளிப்ஸு. மறுநாள் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே நானும் கிளம்பிட்டேன் ஒர்க்குக்கு. ஸோ போகும்போதே பார்த்தீங்கன்னா பார்க்கவே கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படித்தான் சொல்லுவேன். பட் ஆஃப்டர்நூன் கிட்ட சரியான வெயில் ஆயிரும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பாருங்கள் என்னோடய ஃபேஸே டல்லாக தெரியுதா, ஏன்னா மோடம் போட்டுருந்துச்சு. பட் மழையெல்லாம் வரலங்க, வெக்கையாக தான் இருந்துச்சு. மோடம் போட்டாலுமே அந்தளவுக்குலாம் தெரியல. அதனால் நானும் பொறுப்பாக கிளம்பிட்டேன். ஸோ போனதும் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போனது குஸ்கா வாங்கி வச்சுருந்தாங்க. சரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு நான் சில்லி வாங்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா இதுக்கு காம்போவாக பார்த்தீங்கன்னா சில்லி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ல. அதனால் நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா தாங்க வாங்கிட்டு போயிருந்தேன் நார்மலாக. பட் அதுக்கு காம்போவாகவே உண்மையாகவே கிடச்சிச்சு. ஏன்னா நான் குஸ்கா வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் சில்லியாக வாங்கிட்டு போயிருந்தேன். சரி அப்படின்ட்டு இது கூடயே வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட்டேன். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். டாட்டா பாய்.